Welcome to studio news. திருக்கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்துருந்தாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா வழக்குலையும் ஜெயிச்சிருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமியான சுதந்திரமாக ஒரு முடிவு எடுக்க முடியல. ஒற்றை தலைமைன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து தலைமையில பார்த்தீங்கன்னா எல்லாருமே உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்குது. ஒரு மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா மாற்ற முடியல. ஸோ கட்சி விரோத நடவடிக்கை ஏதாச்சும் பண்ணாங்கன்னா அதில் நடவடிக்கை எடுக்க முடியல. சசிகலா அந்த கொடநாடு விஷயம். இப்போ ஓபிஎஸ் விஷயத்துக்கு வரலாம். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா துரோகி, திமுக பிடின்னு சொல்லிட்டு வெளியேற்றிட்டாங்க. வெளியேற்றினா முடிஞ்சு, கட்சிக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லைன்றதை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உறுதிபட தெரிவிச்சிட்டார். கட்சி விட்டு விலகின அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் எம்பி எலெக்ஷன் நின்றாரு. ஸோ எடப்பாடி சொல்றாரு, அவர் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்தை வந்து எதிர்த்து நிற்கிறாரு. அதாவது நீங்கள் தான் கட்சியை விட்டு நீக்கிட்டீங்களே, அப்புறம் என்ன சின்னத்தில் நின்றா என்ன அவர், உங்களுக்கு என்ன ஆச்சு, நீங்கள் ஜெயிக்க வேண்டியதானே? இந்த கேள்வி தான் எல்லாருக்குமே வரும். இல்லைங்க, அவர் இரட்டை இலை சின்னத்தை வந்து எதிர்த்து நின்றுட்டாருன்னு சொல்லிட்டு அவர் பலாப்பழ சின்னத்தை நின்றுருக்காரு. அவர் தோல்வி அடைஞ்சாலும் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு. ஆனால் அதிமுக இரண்டாவது இடம் கூட வரல, டெபாசிட் காலியாயிருச்சு. ஸோ then மாவட்டங்களில் அதிகமாக பார்த்தீங்கன்னா டெபாசிட் காலியானதுக்கு மிகப்பெரிய லெவலில் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டதுக்கு முக்கியமான காரணம் ஓபிஎஸ். ஸோ ஓபிஎஸ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஸோ நகரவே முடியாது, அதிமுக ஜெயிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அது எடப்பாடி பழனிசாமிக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி பெறும். டெபாசிட் வந்து ஓபிஎஸ் வாங்கவே மாட்டேன்னு சொன்னவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கறி பூசிட்டு தான் போனாங்க. ஏன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வாக்கு, அதாவது சுயேட்சையாக நின்றவர். அதே மாதிரி தாமரை சின்னத்துலலாம் நிற்கல, அவர் சுயேட்சையாக பார்த்தீங்கன்னா பலாப்பழ சின்னத்துல இருந்து இவ்வளோ பெரிய மிகப்பெரிய லெவலில் வாக்கு வாங்குறது கஷ்டம், அப்படியும் வாங்கியிருந்தாரு. ஸோ அது மட்டும் கிடையாது, ஓபிஎஸ்க்கு டிராபேக்ன்றது பாஜகவோட கூட்டணி வச்சு அந்த சிறுபான்மை ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா காணாமல் போச்சு. அது மட்டும்தான். மித்தபடி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய வெற்றி தான் இது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மையப்படுத்தி அது இரட்டை இலை சின்னம் எதிர்த்து நின்ட்டான்னு சொல்லி கட்சியை விட்டு நீக்கணும்னா இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து நின்றான்னா நாங்கள் சுயேட்சையை நின்றா நீ எதுக்கு கவலைப்படுற, நீ உன் ஜெயிக்க வேண்டியதானன்ற மாதிரி தான் அடுத்த கேள்வி இருக்கு. சசிகலா பார்த்தீங்கன்னா கொடநாடு விஷயம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வேகமாக எடுத்தது முக்கியமான காரணம், சசிகலா சிறையிலேருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா கலாட்டா பண்ணியிருக்கலாம். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு நிலையில இருந்தாங்க. 2021 கூட சசிகலா கால் எடுத்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. டெல்லி பார்த்தீங்கன்னா கால் கட்டு போட்டு விட்டாங்க. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லிக்கும் லைட்டாக ஒரு உரசல் இருக்கு, இதை நம்ம பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு கொடநாட்டில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தூசி தட்டி எடுக்க போறாங்க. சுற்றுப்பயணம் சசிகலா போக போறாங்க. சுற்றுப்பயணம் போய் தொண்டர்கள்ட்ட ஞாபகப்படுத்த போறாங்க. அந்த கொடநாடு விஷயமா ஞாபகப்படுத்தி விட்டு ஸோ உஷ்ணத்தை ஏற்றி விட்டு எடப்பாடி பழனிசாமியை ஒரே அடியாக காலி பண்ணுறதுக்கான சசிகலா மூவ் வந்து மிகப்பெரிய லெவலில் பேசும் பொருளாக இருக்கு. ஸோ டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா வேகம் குறைஞ்சிருச்சு அவர்கிட்ட. ஸோ மொதல் வந்து அதிமுக மீட்பேன்னு சொன்னவர், அப்புறம் அதிமுக பார்த்தீங்கன்னா கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்றது, வேகமாக இல்லை, எப்பயாச்சும் ஒரு நாள் தான் சுறுசுறுப்பாக வராரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த தொண்டர்களை விரும்பலை. அநேகமாக பார்த்தீங்கன்னா சசிகலா கட்சியை கைப்பற்றணும்னா அவரும் அதிமுகவில் வர்றதுக்கு ஆனால் வாய்ப்பு அதிகம் சொல்கிறாங்க.
சசிகலா இந்த மூவ் பார்த்தீங்கன்னா டெல்லி மேடத்துக்கு சொல்லியிருக்காங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாதிரி சசிகலா கேட்டிருக்காங்க. ஒரு படி டிடிவி தினகரன் மேலே போய், நான் டிடிவி தினகரன் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் பார்த்தீங்கன்னா இந்த 2017-18 காலகட்டத்தில் இருந்தார். ஸோ இடியெல்லாம் வேக விட்டு நெருக்கடி கொடுத்தாங்க. அப்புறம் இந்த எம்பி எலெக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா அவர் நிற்கக்கூடாதுன்றதுல எடப்பாடி பழனிசாமி சூழ்ச்சியெல்லாம் பண்ணியிருந்தார். திவாலா இருந்தவன்னு சொல்லிட்டு அறிவிக்க சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுத்துருந்தார் பிஜேபிக்கு. ஆனால் இப்போ பிஜேபிகிட்ட பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் காதில் என்ன போட்டிருக்காருன்னா, மோடி காதிலே போட்டார். என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி மேலே அந்த டெண்டர் முறைகேடு இருக்குது, இந்த கொடநாடு விஷயம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கர்நாடகா ஒரு வழக்கு நடந்திருக்கு, அந்த வழக்குல நெருக்கடி கொடுங்கன்ற மாதிரி இதுவுமே டெல்லி பார்த்து வச்சுருக்காங்க. டிடிவி தினகரன் ஜி சொல்கிற கூட நல்லா இருக்கேன். அப்போ தான் வந்து அதிமுக வழக்கம், அதிமுக பார்த்தீங்கன்னா வீழ்ச்சியை சந்திச்சாதான் பாஜக அங்கே வளர முடியும். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை பாஜக எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இப்போ அதிகம்ன்றாங்க. ஸோ ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா தலைமையில் திருப்பியும் கட்சி வருன்ற மாதிரி பேசுகிறாங்க. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க தான் மிகப்பெரிய லெவலில் ஆக்குபை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்கிற மாதிரி குற்றச்சாட்டு சசிகலா வைக்கிறாங்க. ஆனால் அதுவே சசிகலா வினையாக தான் முடின்றாங்க. ஏன்னா இப்போ ஓபிஎஸும் டிடிவி தினகரன், சசிகலா, பண்ருட்டி ராமச்சந்திரன் இவங்கெல்லாம் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க. திருப்பியும் அதே குற்றச்சாட்டு எடப்பாடி பழனிசாமி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால சசிகலா அதை தவிர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இனிமே அந்த விஷயத்தை பேசக்கூடாது, சமுதாய ரீதியான பேச்சு பேசினா கண்டிப்பாக அது நம்மளுக்கே வந்து பார்த்திங்கன்னா வினையாக முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுலேருந்து கொஞ்சம் மாறுபட்ட விதமாக இந்த கொடநாடு விஷயம் எடுத்துடலான்ற மாதிரி சசிகலா இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் தி.